மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுல விஜய் கலந்துக்கல. கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க. இப்போ கடைசியா நடந்திருக்கிற இன்னைக்கு நடந்திருக்கிற கூட்டத்துல பொதுச் செயலாளர் கலந்துக்கல. கேட்டா என்ன சொல்றாங்க, அலுவலகத்துல ஆள் இல்ல. அப்ப என்ன புஸ்ஸி ஆனந்தனா வாட்ச்மேனா சார்? ஆபீஸ பூட்ட முடியாது, அதனால திறந்து வாட்ச்மேனை உட்கார வைக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு இது எவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கை பாத்தீங்களா? என்ஆர் காங்கிரஸ பாராட்டி பேசி இருக்கிறாரு விஜய். அவங்க கூட கூட்டணிக்கு போறாரா, உங்ககிட்ட இருந்து வெளியேறாரா, அவர் எங்க கிட்ட இருந்து வெளியேறேன்னு சொன்னாரான்னு கேக்குறாரு. அவரு எங்க கிட்ட இருந்து வெளியேறேன்னு அவர் சொன்னாரா? என்ஆர் காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கு. முதலமைச்சர் சொல்லிட்டாரா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகுறேன்னு? அப்படி சொன்னா மட்டும் என்கிட்ட கேள்வி கேளுங்கன்ட்டாரு. ஏற்கனவே வந்து கொங்கு பகுதிகளில் புஸ்ஸி ஆனந்தோட படம் இல்லாம பேனர் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்தோட படத்தை போட்டு செங்கோட்டையனுக்கு செய்தி சொல்ற மாதிரி வாசகங்கள்லாம் அதுல இடம்பெறுது. இப்ப இது வரைக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கு அச்சுறுத்தலா இருந்தது aadhav அர்ஜுன் தான். இப்ப aadhav அர்ஜுன் bussy anand ரெண்டு பேருக்கும் அச்சுறுத்தலா இருக்கிறது செங்கோட்டையன். அதனாலதான் இவங்க என்ன ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்கன்னா செங்கோட்டையனை தனி கட்சி தொடங்க சொன்னாங்க.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட வெற்றிக் கழகத்துடைய முதன்மை செயலாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் இருக்கக்கூடிய பட்டினப்பாக்க வீட்டுல செங்கோட்டையன்ல இருந்து aadhav அர்ஜுனால இருந்து எல்லோருமே போய் ஒரு கூட்டணி கணக்கை பேசியிருக்கிறாங்க. நம்ம கட்சிக்கு வரக்கூடிய கூட்டணிகளை வந்து எப்படி வரவேற்பது, எப்படி வகுப்பது, கூட்டணியுடைய சந்திப்பது, தேர்தல் எப்படி சந்திப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது நடந்திருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்துல பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய bussy anand கலந்து கொள்ளவில்லை. ஆனாலும் அந்த கூட்டத்துல தீர்மானங்கள் போடப்பட்டிருக்கு. செங்கோட்டையனுக்கு தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய குழு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொங்கலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு தவெகவுல வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, உண்மையிலேயே ஒரு சரியான தேர்வு. அந்த கட்சியில கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துகிற தகுதி படைத்த ஒரே நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் செங்கோட்டையன் தான். அந்த வகையில செங்கோட்டையனை நியமித்தது சரி. ஆனா எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கிறது என்னன்னா, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும் போது தலைவர் இருக்க மாட்டாரு. முக்கியமான முடிவெடுக்கிற நிர்வாக குழு கூட்டம் நடத்தும் போது பொதுச் செயலாளர் இருக்க மாட்டாரு. என்ன சார் கட்சி, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தலைவரும் பொதுச் செயலாளரும் இருந்து முடிவெடுக்கிறது தானே கட்சி. மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுல விஜய் கலந்துக்கல. கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க. இப்போ கடைசியா நடந்திருக்கிற இன்னைக்கு நடந்திருக்கிற கூட்டத்துல பொதுச் செயலாளர் கலந்துக்கல. கேட்டா என்ன சொல்றாங்க, அலுவலகத்துல ஆள் இல்ல. அப்ப என்ன புஸ்ஸி ஆனந்தனா வாட்ச்மேனா சார்? ஆபீஸ பூட்ட முடியாது, அதனால திறந்து வாட்ச்மேனை உட்கார வைக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு இது எவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கை பாத்தீங்களா? அப்ப என்ன கட்சியினுடைய நடவடிக்கைகள்ங்கிற கேள்வி யதார்த்தமாகவே எழுது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க கூட்டணி வந்து பொங்கலுக்கு பிறகு நல்ல செய்தி வரும்னு அண்ணன் செங்கோட்டையன் சொன்னார். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இருந்து கத்துக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பலமான கூட்டணி அமையும், பலமான கூட்டணி அமையும்னு குடுகுடுப்பக்கார மாதிரி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா 2019ல இருந்து எடப்பாடி பழனிசாமி. அதை கேட்டு கேட்டு இவருக்கும் அது பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இன்னைக்கு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழு இது பத்தி ஆலோசனை செய்யறப்ப நேரா கொண்டு போய் பிரஸ் மைக்கை யார்கிட்ட நீட்டுறாங்க? நமச்சிவாயம் பாண்டிச்சேரி மினிஸ்டர் கிட்ட போய் நீட்டுறாங்க. என்ஆர் காங்கிரஸ பாராட்டி பேசியிருக்கிறாரு விஜய், அவங்க கூட கூட்டணிக்கு போறாரா, உங்ககிட்ட இருந்து வெளியேறாரா, அவர் எங்க கிட்ட இருந்து வெளியேறேன்னு சொன்னாரான்னு கேக்குறாரு. அவரு எங்க கிட்ட இருந்து வெளியேறேன்னு அவர் சொன்னாரா? என்ஆர் காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கு. முதலமைச்சர் சொல்லிட்டாரா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகுறேன்னு? அப்படி சொன்னா மட்டும் என்கிட்ட கேள்வி கேளுங்கன்ட்டாரு. இதுக்கு முன்பே என்ஆர் காங்கிரஸ் தரப்புல சொன்னாங்க, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம், நாங்க வேற கூட்டணியில இருந்து வெளியேற எண்ணம்லாம் எங்களுக்கு இல்ல.
புதிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாஜகவுடைய செயல் தலைவரை ரங்கசாமி அவர்கள் நேற்று சந்திச்சிருக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா. அதனால அவங்க அந்த விஷயத்துல கிளாரிட்டியா இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல யாராவது வர்றதுக்கு தயாரா இருக்காங்களா? யாரோடையாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்களா? இல்ல ஏதாவது ஒரு சமிக்ஞைகள் தெரியுதான்னா, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எந்த சமிக்ஞையும் தெரியல. லெட்டர்பேடு இயக்கங்கள் கூட போய் ஆதரவு தெரிவிச்சது மாதிரி இது வரைக்கும் எந்த செய்தியும் இல்லை. இப்ப இதுதான் நிலைமை அப்படின்றப்ப இது எப்படி ஒரு கூட்டணியாக ஃபார்ம் ஆகும்? அண்ணன் செங்கோட்டையன் எப்படி நம்பிக்கை தெரிவிக்கிறாருன்னு தெரியல. ஆனா கடைசி நேர கணக்குகள் என்று ஒன்று இருக்கிறது. இங்க வர்ற செய்தி எல்லாமே காத்து வாக்குல பேசப்படுகிற செய்தியாகத்தான் வருகிறதே தவிர உண்மையான செய்தி இல்லை. நேற்றைக்கு கூட ஒரு பிரதான ஊடகத்துல கே.சி. வேணுகோபால் போய் சந்திக்க போறாரு விஜய்ன்னு சொல்லி செய்தி வெளியிட்டாங்க. கே.சி. வேணுகோபால் தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை. அப்படி ஒரு செய்தியே வெளி இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, கே.சி. வேணுகோபால் என்பவர் என்ன வட்டச் செயலாளரா? அவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய முகம். இதெல்லாம் தாண்டி பாராளுமன்றத்தினுடைய ஒரு குழுவுக்கு தலைமை தாங்குபவர். அவருக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு. அவர் வந்தாருன்னா அது செய்தியாகும். அவர் ஒன்றும் ரகசியமாக திருட்டுத்தனமாக எல்லாம் வந்துட்டு போயிட முடியாது. மூஞ்ச மூடிட்டு எடப்பாடி பழனிசாமி போனது மாதிரி எல்லாம் போயிட முடியாது. அப்போ இப்படிப்பட்ட செய்திகள் வெளியிடுவதன் மூலமாக ஏதோ விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருப்பது போல காட்டுற அந்த இது இருக்குல்ல, இமேஜ் இருக்குல்ல, போலி தோற்றம் இருக்குல்ல, போலி பிம்பம் இருக்குல்ல, அதை ஏதாவது ஒரு வகையில் ஒரு லீடு எடுத்து போயிட முடியாதான்னு அண்ணன் செங்கோட்டையன் நினைக்கிறாரு. ஆனா அது ஒரு பகல் கனவு. யாரும் கூட்டணி சேர மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். தனித்து விடப்படுவார் விஜய் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
உங்க கூட்டணிக்கு ஒரு பேச்சுவார்த்தை குழு அமைப்பதற்கு 3 மணி நேரம் வந்து பேசியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. தமாகவும் காமராஜர் மக்கள் இயக்கமும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நடக்கும் போதே பிரஸ் மீட்டை சந்திக்கக்கூடிய தமிழருவி மணி என்ன சொல்றாருன்னா, விஜயால தனித்து நின்று ஒன்றும் செய்ய முடியாது, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்தா மட்டும்தான் அவரால் வெற்றி பெற முடியும் என்பதற்கு உதாரணங்களை சொல்றாரு. ஆந்திரால எப்படி ஒரு நடிகர் வந்து துணை முதலமைச்சராக மாறி இருக்கிறாரோ அதே மாதிரி சிரஞ்சீவி ஆரம்பிச்சு ஒண்ணுமில்லாம போனாரு. சோ வந்துட்டு விஜய் வந்து தனியா நின்னா அது மாதிரி ஒண்ணுமில்லாம போயிருவாரு, கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு அவங்க குழு அமைக்கிறாங்க. ஆனா நீங்களே இன்னொரு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு அழைப்பு விட்டுறப்பட்டதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த புரோக்கர் வேலை பார்க்கறத இன்னும் தமிழருவி மணியை நிறுத்தவே இல்லை. நீங்க கட்சி வச்சுக்கிட்டு இருக்கும் போதும் இதே புரோக்கர் வேலை தான். கட்சியை கலைச்சிட்டு தமாகால போய் சேர்ந்த பிறகு இதே புரோக்கர் வேலை தான். தொழில் ஒண்ணுதான், இடம் தான் மாறி இருக்கு. நான் எதுக்கு இந்த வேலைன்னு கேட்கிறேன் உங்களுக்கு. இப்படிதான் நீங்க வந்து வைகோ அழைச்சிட்டு போய் ரோட்ல நிறுத்துனீங்க, ஞாபகம் இருக்கும் அவருக்கு. வைகோ வேணா மறந்துருப்பாரு, தமிழருவி மணியை மறக்க மாட்டாரு.
2014ல வைகோவை கொண்டு போய் ரோட்ல நிறுத்தினது தமிழருவி மணியன் தான். தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க தான் பெரிய ஸ்டார் வால்டன்லாம் சொல்லி 2016ல மாற்று அணி அமையறதுக்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்தப்ப அங்கேயும் கொண்டு போய் வைகோவையும் விஜயகாந்தி ரோட்ல நிறுத்தி விட்டவர் அவர் தான். அதுக்கப்புறம் வைகோ லீடு எடுத்து போனார், அது வேற. இப்படி ஒவ்வொரு முறையும் இதே வேலை. கொஞ்ச நாள் போய் ரஜினியை இழுத்து பார்த்தாரு, பாவம் அவரு. இப்ப படையப்பா ரீ ரிலீஸ் ஆகி நல்லா போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கெடுக்க பார்த்தாரு. ரஜினி உஷாரா மெழுகு ரசம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு இப்பதான் செய்தியை சொல்றாரு. அடுத்து விஜய்க்கு இவர் ஆலோசனை சொல்ல போவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல இவர் இங்க வாசனோட வந்து சேர்ந்திருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, விஜய் வந்து இன்னும் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல. விஜய் இந்த தேர்தல்ல தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றதை தமிழ்நாட்டுக்கு காட்டணுமா? உண்மையிலேயே விஜய்க்கு நல்லது செய்யறதா இருந்தா என்ன செய்யணும்? கட்சி தொடங்கினவருக்கு அவருடைய பலம் என்னன்னே தெரியாம அதிமுக எப்படி சீட்டு கொடுக்கும்? பாஜக எத்தனை தொகுதி கொடுக்கும்? இப்ப விஜய்க்கு ஒரு மனநிலை இருக்கு, நம்ம முதலமைச்சர் கேண்டிடேட்ன்ற மனநிலை. இப்ப எடப்பாடி பழனிசாமி விஜய் முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு கூட்டணி அகாமடேட் ஆயிருமா? அப்படி பண்ண முடியுமா முதல்ல? இல்ல துணை முதலமைச்சரா விஜயை ஒத்துக்கிறாங்களா அவங்க? ஏன்னா இவர் பவன் கல்யாண் கதையை சொல்றாருல, பிரஜாராஜ்யம்னு கட்சி தொடங்கின சிரஞ்சீவி கதையை சொல்லி அவர் தம்பி பவன் கல்யாண் கதையை சொல்றாருல. அவருக்கு கொடுத்த இடம் எப்படின்னா, அதுக்கு முன்பு அவருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருந்துச்சு. பவன் கல்யாண் எவ்வளவு இடங்களை பெற முடியும், எத்தனை வாக்குகளை வைத்திருக்கிறார், எவ்வளவு சதவீதம் வாக்கு அவருக்கு இருக்குங்கிறத அவர் election ல ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இப்படி வந்து கூட்டணியில அகாமடேட் ஆனாரு. அதனால அரசியல் தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்காரு தமிழருவி மணியன். புரோக்கர் வேலை மட்டும்தான் பிரதானமே தவிர அரசியல் அரிச்சுவடியே அவருக்கு தெரியாது. election ஸ்ட்ராட்டஜினா என்னன்னு தெரியாது. வாக்கு வங்கி அரசியல்னா அது எப்படி இருக்கும்னு தெரியாது. அப்படி இல்லைன்னா இவ்வளவு பெரிய பேர் இயக்கத்தை கொண்டு போய் அவ்வளவு பெரிய பேர் இயக்கத்தோடு இணைச்சிருப்பாரா அவரு? உருப்புறதுக்கான வழியா இது? அதுவே மூழ்கிற கப்பலா கிடக்கு தமாக. அந்த கப்பல்ல கொண்டு போய் இந்த காமராஜர் பேர்ல வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அமைப்பை கொண்டு போய் சேர்த்து தமிழருவி மணியனை தவிர வேற யார் இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க அந்த கட்சியில? யாராவது ஒருத்தர் இருந்தாரா அந்த கட்சியில? ஒருத்தரும் கிடையாது. இங்க ஜி.கே. வாசனை தவிர யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க? யாராவது ஒருத்தர் பேர் சொல்லுங்க தமாகால. தமாகால நிர்வாகின்னு யாரையாவது சொல்ல முடியுமா? நீங்க அடையாளப்படுத்த முடியுமா? ரெண்டு கட்சியும் இப்ப ஒன்றாக சேர்ந்து இருக்கிறார்கள். மொத்தத்தில் புரோக்கர் வேலையை தமிழருவி மணியை விடல. உண்மையிலேயே விஜய்க்கு இது நல்ல ஆலோசனை கிடையாது என்றுதான் நான் சொல்வேன்.
இப்போ bussy anand இல்லாமயே இந்த கூட்டம் நடந்துச்சுன்னு சொல்றீங்க. இப்போ செங்கோட்டையனுக்கு அந்த குழு தலைவர் பதவி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் வருது. இப்போ கூடுதல் பவர் என்பது புதிதாக அந்த செங்கோட்டையனுக்கே முழுமையா கொடுத்தா புஸ்ஸி ஆனந்துக்கு மரியாதை எல்லாம் போயிடாதா? ஏன்னா விஜய் சில இடங்கள்ல அவர் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறார். மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு கூட வரலன்னு சொன்னீங்க. மாவட்ட செயலாளர்ல விஜய் இல்லாம நடக்கும்போது அதுல யார் பவரான ஆள், புஸ்ஸி ஆனந்தா அல்லது செங்கோட்டையனா அப்படின்ற சலசலப்புலாம் வந்துடாதா? அது கட்சிக்குள்ளேயே வந்து உட்கட்சி பிரச்சனையை கிளப்பி விட்டுறாதா?
இல்ல, ஏற்கனவே தான் கிளம்பிடுச்சுல்ல. ஏற்கனவே வந்து கொங்கு பகுதிகளில் புஸ்ஸி ஆனந்தோட படம் இல்லாம பேனர் அடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் புஷி ஆனந்தோட படத்தை போட்டு செங்கோட்டையனுக்கு செய்தி சொல்ற மாதிரி வாசகங்கள்லாம் அதுல இடம்பெறுது. இதெல்லாம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. திடீர்னு வந்து bussy anand, அண்ணன் நீங்க எங்களை வழி நடத்துங்கண்ணே, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்பேனே அப்படின்னு சொல்லுவாரா? ஆனா சொன்னாரு மேடையில. எவ்வளவு நாளுக்கு பிறகு சொன்னாரு? எதன் பொருட்டு அது சொன்னாரு? நான் உங்களுக்கு 100 விழுக்காடு கட்டுப்படுவேன்னு எவன் ஒருத்தன் சொல்றானோ அவன் இனிமே நான் உனக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற செய்தியை சொல்றான்னு தான் பொருள் கொள்ளணும். இப்ப அந்த கோல்டு வார் வந்து வந்துருச்சு, ரெண்டு பேருக்கும் வந்துருச்சு. நம்பர் 2 பொசிஷன் யாருக்கு? இப்ப இது வரைக்கும் புஷி ஆனந்துக்கு அச்சுறுத்தலா இருந்தது aadhav அர்ஜுன் தான். இப்ப aadhav அர்ஜுன் bussy anand ரெண்டு பேருக்கும் அச்சுறுத்தலா இருக்கிறது செங்கோட்டையன். அதனாலதான் இவங்க என்ன ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்கன்னா, செங்கோட்டையனை தனி கட்சி தொடங்க சொன்னாங்க. அவர் ரொம்ப உஷாரா கட்சி தொடங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி இவங்க கட்சியில வந்து சேர்ந்துட்டாரு. நான் என்ன கட்சி தொடங்கி உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், உங்கள்கிட்டே வந்துடுறேன் பாத்துக்கோமியான்னு சொல்லி வந்துட்டாருல. அது இவர்கள் இருப்புக்கு ஆபத்து வந்துருச்சு. உண்மையிலேயே செங்கோட்டையன் அரசியலுக்கு முன்னாடி bussy anand நிக்க முடியாது. இவர் ஆஃப்டர் ஆல் ஒரு எக்ஸ் எம்எல்ஏ தான், அவர் எக்ஸ் மினிஸ்டர். அப்ப இதை விட அது வந்து கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு. இன்னொன்னு, இவருக்கு பெரிய அரசியல் அனுபவம் எல்லாம் bussy anand கிடையாது. ஆனா செங்கோட்டையனுக்கு அப்படி அல்ல. அரை நூற்றாண்டு காலம் அரசியலினுடைய ஆளாகலத்தை பார்த்தவர் அவரு. அவருக்கு கல அரசியல்னா எப்படின்னு தெரியும், election ஸ்ட்ராட்டஜினா என்னன்னு தெரியும், தேர்தல் அறிக்கைன்னா என்னன்னு தெரியும், தேர்தல் கூட்டணின்னா எப்படி இருக்கும்னு தெரியும், அதை எப்படி பேசி செட்டில் பண்ணணும்னு அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால அவர் தான் லீட் எடுப்பாரு, அவர் தான் நம்பர் 2 பொசிஷனுக்கு வருவாரு. இது வந்து புஷி ஆனந்துக்கு ஆபத்தா இருந்தா bussy anand என்ன பண்ண முடியும்? நீங்க வந்து எஸ்.ஏ. சந்திரசேகரை விஜய்கிட்ட இருந்து பிரிச்சீங்க, அவன் மனைவி சங்கீதாவை விஜய் கிட்ட இருந்து பிரிச்சீங்க. இப்ப முடிஞ்சா செங்கோட்டையனை பிரிச்சு பாருங்க, பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்சா சக்சஸ் பண்ணீங்கன்னா அதுலயும் நீங்க சக்சஸ் ஆக போறீங்க, அவ்வளவுதானே. மொத்தத்துல விஜயை காலி பண்ணணும்ன்றது புஷி ஆனந்துடைய நோக்கம். அது எப்படி காலி பண்ணா என்ன? இப்ப செங்கோட்டையன் வந்திருக்காருங்கிறதுனால காலி பண்றதுல இருந்து கொஞ்சம் பின்வாங்கி இருக்காரு. ஆனா முன்னோக்கி வருவாரு bussy anand தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ vijay வந்து ஈரோடு கூட்டத்துல பேசினார். அதுல வந்துட்டு aadhav அர்ஜுனா பேசினாங்க, அருண்ராஜ் ஐயர், சிடிஆர் நிர்மல்குமார் எல்லாருமே பேசும்போது bussy anand உட்பட எல்லாரும் பேசினாங்க. ஆனா ஒரே ஒரு பேச்சாளர் மட்டும் இல்ல, நாஞ்சில் சம்பத். அவர் முதல் vijay நடத்தக்கூடிய அந்த முதல் கூட்டம், அதிலேயே நாஞ்சில் சம்பத் அவர்கள் வரவில்லை, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இவர் உதயநிதி விழாவுக்கு என்னை கூப்பிடல, எனக்கு வந்துட்டு நிறைய திமுக மீட்டிங் எல்லாமே ரத்து பண்ணிட்டாங்க, நான் அதனால போய் தவெகல இணையறேன் அப்படின்றதெல்லாம் பேட்டியில கொடுத்திருந்தார். இப்போ விஜயுடைய முதல் கூட்டத்திலேயே நாஞ்சில் சம்பத் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை எப்படி பார்ப்பது? புறக்கணிப்புன்னு பார்ப்பதா இல்ல அழைப்பில்லை அப்படின்றத பார்ப்பதா?
இல்ல, அவர் கலந்துகிட்டது மாதிரியான செய்திகளை தான் நான் பார்த்தேன். நிகழ்ச்சியில கலந்துருக்காரு, ஆனா பேசல, பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படல அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவர் முதல் நாள் ஈரோட்டுக்கு வருகிறார் என்கிற செய்தியெல்லாம் சமூக வலைதளங்களின் வாயிலாக பார்க்க தான் நேர்ந்தது. ஏன் அவர் பேசல அப்படின்றது தெரியல. ஆனா ஒரு விஷயம், இவங்க எல்லாருக்குமே அவரை பார்த்து ஒரு பயம் இருக்கும். அவருடைய இலக்கிய நயம், அவருடைய மேடை பேச்சு, அவர் பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த கூட்டத்தையும் அவர் கையில கொண்டு வந்துருவார். அவருடைய பேச்சு தான் அன்னைக்கு வந்து பிரதான பேச்சாக ஈடுபட்டிருக்கும். இப்ப விஜய் பேசுனது, சிட்டி நிர்மல்குமார் பேசுனது, அப்புறம் அண்ணன் செங்கோட்டையன் பேசுனதுன்னு இருக்குல்ல, இது எந்த சீரியலுமே இருந்திருக்காது. நாஞ்சில் சம்பத் பேச்சு மட்டும்தான் இருக்கும். ஒருவேளை அதை உணர்ந்ததுனாலேயோ என்னவோ அவரை பேச விடாம, நீங்க பேச வேணாம், நாங்க பேசிக்கிறோம், உங்களுக்குன்னு தனி கூட்டங்கள் ஏற்பாடு பண்ணும்போது நீங்க பேசிக்கங்கன்னு கூட சொல்லி இருந்திருக்கலாம். அவருக்கு தவெகவில் தகுதியை தான் தடையாக இருக்கும் என்று தான் நான் கருதுறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.